ரெண்டாவது கேள்வி, இப்போ இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே மற்ற மதத்தோடு சுமூகமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்குது. அப்போ இந்த ஒரு நிகழ்ச்சி அப்படி இருக்கும்போது குரானில் வேற்று மதத்தை சார்ந்தவர்களை வெறுப்பு பாராட்டலாம், இல்லது அவர்களை தாக்கக்கூட செய்யலாம், அவர்கள் மீது பகைமை பாராட்டலாம் அப்படிங்கிற மாதிரிக்க சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்னுடைய மனதில் இருந்திருக்குது. அந்த கேள்வியும் இந்த மன்றத்திலே பதிவு செய்கிறேன்.
இப்போது உங்களுடைய இரண்டாவது கேள்வி, பிற மதத்தினரை வெறுக்கக்கூடிய, பிற மதத்தின் மீது துவேஷத்தை உண்டு பண்ணக்கூடிய வசனங்கள் குரானில் ஏதேனும் உண்டா? அதான் உங்களுடைய கேள்வி. அப்படிப்பட்ட கருத்துக்கள் குரானிலே ஏதாவது இருக்கிறதா என்று ஒரு கேள்வி. இப்போ இந்த சந்தேகம் உங்களுக்கு எப்படி வந்தது?
நான் வந்து இன்டர்நெட்டை பார்க்கும்போது கிரிட்டிசிசம் ஆஃப் இஸ்லாம் அப்படின்னு சொல்லும்போது இது ரெண்டும் மெயினாக இருந்துச்சு.
ஆ ஆ
அதனால தான் அதை அப்படியே கேட்டேன்.
ஆ சரி. இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லீம்களை பற்றியும் இந்த எண்ணத்தை உண்டாக்குவதில் பெரிய புண்ணியம் பண்ணியிருப்பவர்கள் யார் என்றால் இந்த ஊடகங்கள். ஊடகங்களுடைய கைங்கரியம்தான் இது. இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் மிக மோசமான முறையில் வன்முறையாளர்கள், தீவிரவாதிகள் என்ற ஒரு முத்திரையை பதித்து இந்த நிலைமையை உண்டாக்கியிருக்கிறார்கள். இப்போது சில கேள்விகளை நாம் கேட்க வேண்டும். முதலாவது கேள்வி, முஸ்லிம்களில் சிலர் தீவிரவாதம் செய்கிறார்களா? செய்கிறார்கள். இல்லை என்று நாம் ஒன்றும் மறுக்கவோ மறைக்கவோ சொல்லவில்லை. இருக்கிறதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒரு சமூகத்தில் ஒரு சிறிய பிரிவினர் செய்கிற தவறுக்காக அந்த மதத்தையும் அந்த மதத்தில் உள்ள பெரும்பான்மையாரையும் பொறுப்பாக்குவது சரியா? ஒரு குறிப்பிட்ட சிறிய பிரிவினர் எண்ணிக்கையில் மிக குறைந்த எண்ணிக்கை உடையவர்கள். இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கிடுவோம், உண்மையாகவே அரசாங்கம் கைது செய்த தீவிரவாதிகளுடைய எண்ணிக்கையெல்லாம் கூட்டினாலும் 100 தாண்டாது, 100 பேரை தாண்டாது. இவங்க சொல்கிற இந்தியன் முஜாஹிதீன் சொன்னாலும் சரி, அல்லது வேறு எந்த பேரை வச்சுக்கிட்டாலும் சரி, லஷ்கரே தைபான்னு சொன்னாலும் சரி, எதுனாலும் சரி, அவ்வளோ பேரை கூட்டினாலும் ஒரு 100 பேரை தாண்டாது. ஆனால் இந்தியாவில் எத்தனை கோடி முஸ்லீம் இருக்காங்க? 130 கோடி. அரசாங்கம் தருகிற பிள்ளைபடி 13.5%, 130, 140, 50, 150 கோடி முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். ஒரு 100 பேர் செய்கிற காரியத்திற்காக ஒரு 150 கோடி சமுதாயத்தை பொறுப்பாக்குவது நியாயமா? முதல் கேள்வி. ரெண்டாவது, இப்போ இதே அளவுகோலை மற்ற சமுதாயங்களுக்கு வைக்க வேண்டும் அல்லவா? இப்போ பாபரி மசூதியை உடைத்தார்கள், இதற்காக இந்து மதம்தான் இதற்கு காரணம் என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? பாபரி மசூதி உடைத்ததற்கு அனைத்து இந்துக்களும் பொறுப்பு என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? குஜராத்தில் 3000 முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதற்கு இந்துக்கள் தான் காரணம், இந்து மதம் தான் காரணம் என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இல்லையா? இலங்கையிலே நடக்கிற LTT பண்ணுகிற தீவிரவாதத்திற்கு அவர் பெரும்பாலும் இந்துக்கள், இந்து மதம் தான் காரணம் என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? மாவோயிஸ்டுகள் பெரும்பாலும் இந்துக்கள் அல்லது கம்யூனிஸ்டுகள், கம்யூனிசம் தான் காரணம் என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக அங்கெல்லாம் மதத்தையும் ஜாதியையும் ஒன்றாக இணைக்காமல் முஸ்லிம் பிரச்சனைக்கு வருகின்ற போது மட்டும் மதத்தையும் ஜாதியையும் இனத்தையும் இணைத்து பேசுவது எந்த வகையில் சரி என்பதுதான் நமக்கு முன்னாலே உள்ள மிக முக்கியமான ஒரு கேள்வி. வன்முறைகள் எல்லா சமுதாயங்களும் வெடித்திருக்கின்றன, இல்லையா? ஒவ்வொரு சமுதாயத்திலும் வன்முறைகள் இருக்கின்றன. இந்துக்களை இந்துக்களை கொண்டிருக்கிறார்கள், இல்லையா? மேல் ஜாதி கீழ் ஜாதி சண்டை நடக்குதா இல்லையா? தாழ்த்தப்பட்டவர்கள் தாக்கப்படுகிறார்களா இல்லையா? கீழ வெண்மணியிலே உயிரோடு எரிக்கப்பட்டார்களா இல்லையா? பீகாரிலே உத்தரப்பிரதேசத்திலே தாழ்த்தப்பட்டவர்கள் உயிரோடு கொளுத்தப்பட்டார்களா இல்லையா? அப்போ இந்து மதம் வன்முறை மதம் என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்தியாவிலே பிறந்த சமணமும் புத்தமும் இந்தியா விட்டு விரட்டி அடிக்கப்பட்டது. புத்த விகாரங்கள் நொறுக்கப்பட்டன, சமண கோயில்கள் இடிக்கப்பட்டன, இல்லையா? அப்போ இந்து மதம் தான் அதற்கு காரணம் என்று சொன்னால், இந்துக்கள் தான் காரணம் என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? சமணர்கள் கழுவிலே உயிரோடு ஏற்றப்பட்டார்களே சமணர்கள். ஆக எல்லா சமுதாயங்களிலும் இது நடக்குது, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போது நீ இதற்கெல்லாம் அடிப்படை குர்ஆனில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும், நபிகள் நாயகத்தின் வாக்கில் இருக்கிறதா என்று பார்க்க. ஆக ஒரு மதத்தை எடை போடுவதற்கு சில அளவுகோல்களை வைத்துக் கொள்வோம். முதலாவதாக இந்த கருத்து இஸ்லாமிய கோட்பாடுகளில் இருக்கிறதா? முதலாவதாக மனிதர்களை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? மற்ற மனிதர், எல்லா மனிதர்களை பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்து என்ன? எல்லா மனிதர்களும் இறைவனால் படைக்கப்பட்டவர், எல்லாரும் இறைவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவனே தான் இஸ்லாத்தினுடைய கருத்து. ஒரு இறைவன் தான். ஆக மனித சமுதாயம் ஒன்று. மனித இனம் முழுவதும் ஒரு ஆண் பெண்ணினுடைய வழித்தோன்றல்கள், ஆதாம் ஏவாள். ஆக முழு மனித இனமும் ஒரு தாய் தந்தையுடைய வழித்தோன்றல்கள். ஆகவே சகோதரர்கள். அல் ஹுல்கு குல்லுஹும் யாலுல்லா, நபிகள் நாயகம் சொன்னார்கள், மனித இனம் இறைவனுடைய குடும்பம், உலகமே ஒரு குடும்பம் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். மண்ணில் உள்ள மனிதர்களை நீங்கள் நேசித்தால் விண்ணில் உள்ள இறைவன் உங்களை நேசிப்பான் என்று சொன்னார்கள். ஆக மனிதர்களை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக மனிதர்களை வெறுக்கிற போக்கு எங்கும் இல்லை. எல்லா மனிதர்களும் கண்ணியத்துக்குரியவர்கள். உலகத்து கர்ரம்னா பனி ஆதம், ஆதத்தினுடைய சந்ததிகள் அனைவரும் கண்ணியத்துக்குரியவர்கள். இதில் இந்து முஸ்லீம் எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருமே அவருடைய சந்ததி தான், எல்லாருமே கண்ணியத்துக்குரியவர்கள். ஆக வெறுக்கின்ற போக்கு எங்கே இருக்கு? ஒன்றும் கிடையாது, மதத்தில் இல்லை. அடுத்தபடியாக மற்ற மதங்களை பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்து என்ன? மற்ற மதங்களை பற்றி இஸ்லாத்தினுடைய, மற்ற மனிதர்களை பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்து சொன்னேன். இப்போ மதங்களை பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்து. எம்மதமும் சம்மதம் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது தெளிவானது, உறுதியானது.
இதுதான் உண்மையானது. ஏனென்றால் மதங்களுக்கிடையே அடிப்படையிலேயே கருத்து வேறுபாடுகள் உண்டு. இறைவனை பற்றிய விஷயத்திலேயே ஒருவர் ஒன்று என்பார், ஒருவர் மூன்று என்பார், ஒருவர் 30 முக்கோடி தேவர் என்பார், நன்மைக்கு ஒரு கடவுள் என்பார், தீமைக்கு ஒரு கடவுள் என்பார், கடவுளுக்கு அவதாரம் உண்டு என்பார், இல்லை என்பார், ஒரு பிறவி என்பார், எழுபிறவி என்பார். அடிப்படையில் வித்தியாசம் இருக்கு. ஆகவே எம்மதமும் சம்மதம் என்பது ஒரு தவறான கருத்து. ஆக எல்லா மதமும் சம்மதம் அல்ல, ஆனால் எல்லா மதங்களையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மறுக்கலாம், ஆனால் மதிக்க வேண்டும். ஒலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, குர்ஆன் சொல்லுகிறது, பிறர் வணங்குகின்ற தெய்வங்களை நீங்கள் திட்டாதீர்கள், பிறர் வணங்குகின்ற தெய்வங்களை நீங்கள் இழிவுபடுத்தாதீர்கள். ஆக பிற மதங்களை இழிவுபடுத்தக்கூடாது, தன்னுடைய கருத்தை அவன் மீது திணிக்கக்கூடாது. கருத்து சுதந்திரம் இஸ்லாத்தில் உண்டு. லா இக்ராஹ ஃபித்தீன், தனது கருத்தை இஸ்லாத்தை பிறர் மீது திணிக்காதே. அவன் முஸ்லிம் நாட்டில் வாழ்ந்தாலும் அவனுடைய மதத்தை பின்பற்றுவதற்கு அவனுக்கு முழு உரிமை உண்டு. ஆக பிற மதங்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், உரிமைகளை பறிக்க வேண்டும், அவருடைய உணர்வுகளை காயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்து எங்குமே இஸ்லாத்தில் சொல்லப்படலை. சரி, இது அடுத்தபடியாக வரலாறு. ஒரு மதத்தை அளப்பதற்கு அடுத்தது வரலாறு. வரலாறு என்ன சொல்கிறேன் என்று பார்க்க வேண்டும். சில சமயங்களில் தத்துவங்கள் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், வரலாற்றுக்கு வந்தீங்கன்னா எல்லாம் மோசமாக இருக்கும். கேட்பதற்கு தத்துவங்கள் அழகாக இருக்கும், நடைமுறைக்கு வந்தீங்கன்னா எல்லாம் நேரம் உல்டாவாக இருக்கும், தலைகீழாக இருக்கும். நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் அவருடைய ஆட்சியின் கீழ் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், யூதர்கள் இருந்தார்கள், சிலை வணங்குபவர்கள் இருந்தார்கள். அவங்கள பார்த்து நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? உங்கள் இஷ்டப்படி வணங்கிடுங்க, எல்லா உரிமைகளும் உங்களுக்கு உண்டு, உங்களுக்கு எல்லா உரிமைகளும், வழிபாட்டு உரிமைகள், சமய உரிமைகள் எல்லாம் உண்டு என்று சொன்னார்கள். பிற்காலத்திலும் நபிகள் நாயகத்திற்கு வந்த பிற்காலத்திலும் கூட, கலீஃபாக்களுடைய ஆட்சியிலே கூட இஸ்லாம் உலகம் பூரா பரவிய போது அந்த நாடுகளிலே உள்ள வழிபாட்டு தலங்களை அவர்கள் இடிக்கவில்லை, அழிக்கவில்லை, ஒழிக்கவில்லை. அதற்கான முழு உரிமைகள் வழங்கப்பட்டன. இன்றைக்கு எகிப்திலே இருக்கக்கூடிய பெரும் பெரிய சர்ச்சுகளெல்லாம் யாருடைய காலத்தில் கட்டப்பட்டது தெரியுமா? உமர் இப்னு கத்தாப் ஆட்சியாளராக இருந்தபோது, அம்ர் இப்னு ஆஸ் அங்கே கவர்னராக இருந்தபோது கட்டப்பட்ட சர்ச்சுகள் தான் இன்றைக்கும் பெரிய சர்ச்சுகளாக எகிப்திலே இருந்து கொண்டிருக்கின்றன. ஆக பிற வழிபாட்டு தலங்களை எழுப்பக்கூடாது என்ற ஒரு கருத்து கிடையாது. இன்னைக்கு முஸ்லீம்கள் தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கான். முஸ்லீம் நாடுகளில் பிற மதத்தை சார்ந்தவர்கள் தங்களது வழிபாட்டு தலங்களை எழுப்பக்கூடாது என்ற கருத்து முஸ்லீம்களால் சொல்லப்படுகிற கருத்து. இஸ்லாத்தில் அப்படி ஒரு கருத்து இல்லை, அப்படி ஒரு கருத்து கிடையாது. இப்போதான் சுவிட்சர்லாந்து பிரச்சனையில் அந்த கேள்வி தான் எல்லாரும் கேட்டாங்க இல்லையா? உங்களை வந்து முஸ்லீம்கள் பள்ளிவாயில் கட்டக்கூடாது என்று சுவிட்சர்லாந்து சொல்லலை, மினாரா தான் கட்டக்கூடாதுன்னு சொன்னான், கோபுரம் தான் கட்டக்கூடாதுன்னா உன்னுடைய நாட்டில் நீ வழிபாட்டுத்தலம் வைப்பதற்கு அனுமதிப்பதில்லையே. முஸ்லீம் நாட்டில் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் தங்களது வழிபாட்டு தலத்தை வைத்துக் கொள்வதற்கு அனுமதிப்பதில்லையே, உங்களுக்கு இதை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டார்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள். நியாயமான கேள்வி அது, கேட்கப்பட வேண்டிய கேள்வி. அப்படி இஸ்லாம் ஒன்றும் சொல்லலை. பிற மதத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாமிய நாட்டில் தங்களது வழிபாட்டு தலங்களை எழுப்பக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு குர்ஆன் ஆயத்தை கொண்டு வாருங்கள்.
ஆக இஸ்லாம் அப்படி ஒன்றும் தடுக்கல். வரலாற்றை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இஸ்லாம் பரவுகிற போது அங்கிருந்த கிறிஸ்தவ மக்கள், குறிப்பாக பலஸ்தீனத்தில் கலீஃபாவுக்கு கடிதம் எழுதுவார்கள், வாருங்கள் எங்களை ஆட்சி செய்ய வாருங்கள், எங்களை இங்கே ஆட்சி செய்பவர்கள் கிறிஸ்தவர்கள் தான், நாங்களும் கிறிஸ்தவர்கள், எங்களை ஆட்சி செய்பவர்களும் கிறிஸ்தவர்கள், ஆனால் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் நீங்கள் நியாயமான ஆட்சி வழங்குவதாக கேள்விப்பட்டிருக்கிறோம், நீங்கள் எங்களை ஆட்சி செய்ய வாருங்கள் என்று கிறிஸ்தவர்கள் எழுதிய கடிதங்கள் இன்றும் இருக்கின்றன. ஆகவே இஸ்லாம் பரவிய போது அந்த மக்களை அழித்ததாகவோ ஒழித்ததாகவோ எங்கும் வரலாறு கிடையாது. இன்றைக்கு யூதர்கள் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். வரலாறு என்ன தெரியுமா? யூதர்களுடைய வரலாறு, அவர்கள் ஸ்பெயினிலே குடியிருந்தார்கள். 1492 வரை முஸ்லிம்கள் அங்கே ஆட்சி புரிந்தார்கள் ஸ்பெயினிலே. 92 பெர்டினாண்டும் இசபெல்லும் இருவரும் கிறிஸ்தவர்கள், இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினார்கள். கைப்பற்றி அங்கிருந்த யூதர்களையும் முஸ்லிம்களையும் அவர்கள் பார்த்து சொன்னது, ஒன்று கிறிஸ்தவனாகு, இல்லையேல் இந்த நாட்டை விட்டு ஓடு, ஒன்று கிறிஸ்தவனாகு, இல்லையேல் இந்த நாட்டை விட்டு ஓடு என்று அவர்கள் சொன்னார்கள். அப்போது யூதர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக எங்கே சென்றார்கள் தெரியுமா? முஸ்லிம் நாடுகளுக்குத்தான் சென்றார்கள். முஸ்லிம் நாடுகள் தான் அவர்களை அரவணைத்துக் கொண்டன. மொரோக்கோவுக்கு சென்றார்கள், துனிசியாவுக்கு சென்றார்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளான பகுதிகளுக்குத்தான் சென்றார்கள். ஈரானில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பாதுகாப்பாக. ஆக முஸ்லிம்கள் இந்த யூதர்களையோ கிறிஸ்தவர்களையோ துன்புறுத்தியதாக வரலாறு இல்லை. ஆனால் எங்களை பார்த்து இந்த குற்றச்சாட்டு சொல்கிறார்கள். யூதர்கள் ஐரோப்பாவில் என்ன பாடுபடுத்தப்பட்டார்கள்? இயேசு பெருமானை கொன்றவர்கள் இந்த யூதர்கள், எங்கள் கடவுளையே கொன்றவர்கள் இவர்கள் என்று சொல்லி அந்த யூதர்களை அவர்கள் படுத்திய பாடு, அதனுடைய உச்சகட்டம்தான் ஹிட்லர் 60 லட்சம் யூதர்களை அந்த விஷவாயு அறைகளிலே அடைத்து கொன்றது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் எங்காவது இஸ்லாமிய வரலாற்றில் முஸ்லீம் அல்லாதவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டதாக வரலாறு எங்காவது உண்டா? இல்லை. நமது நாட்டிலே சில தவறுகள் நடந்தன. இங்கே நடந்தது ஒரு இந்து ராஜாவும் ஒரு முஸ்லீம் ராஜாவும் மோதிக்கொண்டார்கள். இந்து ராஜாவும் இந்து ராஜாவும் மோதிக்கிறாரு, முஸ்லீம் ராஜாவும் முஸ்லீம் ராஜாவும் மோதிக்கிறாரு, இந்து ராஜாவும் முஸ்லீம் ராஜாவும். இங்கு மன்னர் சண்டை. இது மன்னர் சண்டையை மத சண்டையாக்காதீர்கள். இங்கே ஆட்சி புரிந்தவர்கள் யாரும் இஸ்லாத்தின்படி ஆட்சி புரிந்தவர்கள் அல்லர். அவருடைய சுகபோக வாழ்க்கை என்ன நமக்கு தெரியும். ஆகவே மத கோட்பாடுகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிற மதத்தவர் மீது துவேஷம் கற்பிக்கிற கருத்துக்கள் இல்லை. சிலர் சிலவற்றை ஆதாரமாக காட்டுகிறார்கள் உங்களுடைய கூற்றுக்கு. குரானிலே சில வசனங்கள் இருக்கின்றன.
இணை வைப்பவர்களை எங்கே கண்டாலும் வெட்டுங்கள். குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு. இணை வைப்பவர்களை எங்கே கண்டாலும் வெட்டுங்கள். முஸ்லீம் அல்லாதவர்களை உங்களுடைய நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். வசனம் இருக்கு. இல்லைல்லாம் ஒன்றும் மறைக்கலாம் இல்லை, எல்லாம் தெளிவாக சொல்லிடுறோம். ஆனால் இந்த உத்தரவுகள் எப்போது போடப்பட்டவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவைகள் போர்க்கால உத்தரவுகள். முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் சண்டை நடக்குது. சண்டை நடக்கிற போது என்ன சொல்லுவாங்க? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சண்டை நடக்குது, சீனர்களை எங்கே கண்டாலும் வெட்டுங்கள் என்று தான் சொல்ல முடியுமே தவிர எங்கே கண்டாலும் அழி தட்டி கணைத்துக் கொள்ளுங்கள், முத்தமிடுங்கள்னா சொல்ல முடியும்? அப்போது சொல்லப்பட்ட கருத்து நண்பர்களாக்கி கொள்ளாதீர்கள் என்று எப்போது சொல்லப்பட்டது? முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் நண்பர்களாக இருந்து கொண்டு சில ரகசியங்களை அங்கே அனுப்பிட்டு இருந்தான். இராணுவ ரகசியங்களெல்லாம் அந்த கேம்புக்கு போயிட்டு இருந்தது. அப்போ தான் சொல்லப்பட்டது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, நிறைய ரகசியமெல்லாம் போது பார்த்து பழகுங்கப்பா. இதற்கு இந்த கருத்தை தெளிவுபடுத்துகிற வசனம் ஒன்று இருக்கிறது. 60வது அத்தியாயம் சூரா மும்தஹினா. அதில் இறைவன் சொல்லுகிறான், யாரோடு நட்பாக இருக்கலாம், யாரோடு நட்பாக இருக்கக்கூடாது. நட்பாக இருக்கக்கூடாத ஆட்கள் யார் தெரியுமா? யார் உங்களோடு போர் புரிந்தார்களோ, யார் உங்களது வீடுகளை விட்டு உங்களை வெளியேற்றினார்களோ, அதற்கு யார் துணையாக இருந்தார்களோ அவர்களோடு நீங்கள் நட்புறவு கொள்ள வேண்டாம். அப்படி செய்யாதவர்களோடு நீங்கள் நட்புறவாக இருப்பதிலும் அவர்களோடு நீதியாக நடந்து கொள்வதிலும் உங்கள் மீது எந்த தவறும் இல்லை. திருமறை வசனம் இருக்கு. ஆக எல்லாம் தெளிவாக இருக்கு. ஆக பிற சமுதாய மக்களை வெறுக்கும்படியாகவோ, பிற மதங்களை அழிக்கும்படியாகவோ, உறவுகளை அறுத்து கொள்ளும்படியாகவோ வரலாற்றில் இஸ்லாத்தில் குறிப்புகளும் இல்லை, வரலாற்றில் அதற்கான ஆதாரங்களும் இல்லை. ஆகவே என்றும் நாம் நண்பர்களாகவே வாழ்வோம், இணைந்து வாழ்வோம். எத்தனை சக்திகள் நம்மை பிரித்தாலும் நாம் கடைசி வரை இறுதியாக வாழ்வோம் என்று ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.